என் இனிய உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் நியூ இயர் நல்லபடியாக போச்சு. நெக்ஸ்ட்டு பொங்கல் வருது. ரெண்டுத்துக்கும் சேர்த்து நியூ இயர் மற்றும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் ஹாப்பியாக பொங்கல் எல்லாத்தையும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. இந்த பொங்கல் லீவுக்கு எல்லாரும் வெளியே போவீங்க இல்லையா? நியூ இயர் லீவுக்கு வெளியே போயிருப்பீங்க, பொங்கல் லீவுக்கு வெளியே போவீங்க இல்லையா? அதே நான் உங்களை ஒரு சர்ப்ரைஸாக ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போக போகிறேன் தெரியுங்களா? அந்த இடம் ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப பெருசாக இருக்கும். நம்மளை அப்படியே பார்த்து இது எப்படிடா இதை உருவாக்குனாங்க அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இருக்கும். அது இடம் எப்படி தெரியுமா இருக்கும்? அப்படியே பொலிவாக அழகாக தங்கம் மாதிரி ஜொலிக்குங்க. அந்த தங்கத்தை விட விலை உயர்ந்தது, ரொம்ப புகழ்பெற்றதுங்க. அது எந்த இடம்னு தெரியுங்களா? ம் எந்த இயற்கை சீற்றமும் சரி எதுவும் சரி அதை எதுவுமே பண்ணல. நிலநடுக்கம் வந்திருக்கான், என்னென்னவோ வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது எதுவுமே வந்து அது எதுவுமே பண்ணல. நம்ம என்ன இடம் போய் பார்க்க போகிறோம் தெரியுங்களா? ம் அதுதான் தஞ்சை பெரிய கோவில். அந்த தஞ்சை பெரிய கோயிலை வந்து ராஜராஜ சோழன் தான் கட்டியிருக்கிறாரு. இப்படி நிறைய கதைகள், நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது நம்ம பாட்டனுக்கு பாட்டன் கட்டின கோவில் தான் இந்த தஞ்சை பெரிய கோயில். ஆயிரம் ஆண்டு வந்து ரொம்ப பழமையான கோவில். இங்கே கட்டியிருக்கிற ஒவ்வொரு சிற்பமும் சிலைகளும் ரொம்ப நுட்பமாக அழகாக செதுக்கியிருக்காங்க. செல்லமாக சொல்லப்போனால் இதை வந்து தமிழில் மாட கோவில் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலுக்கு வந்து நிறைய பேர் வந்து தொண்டு செஞ்சுருக்காங்க, சேவை செஞ்சுருக்காங்க, உதவி செஞ்சுருக்காங்க, நிறைய செஞ்சுருக்காங்க. ஆனால் இதில் எல்லாத்தையும் பற்றியும் வந்து நம்ம கல்வெட்டில் வந்து பொதிச்சிருக்காங்க. அதிலேயே ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று நான் கேள்விப்பட்டேன். அந்த விஷயத்தை தான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். இந்த கோவிலுக்கு வந்து ஒரு வயசான ஒரு மூதாட்டி வந்து தொண்டு செஞ்சுருக்காங்க. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோயில் கட்டினாங்க பார்த்தீங்களா, அந்த கட்டினவங்களுக்கு வந்து தாகமாக இருக்கும் போதும், அவங்க ரொம்ப சோர்வாக இருக்கும்போது, அவங்களுக்கு எனர்ஜெட்டிக்காக இருக்கிறதுக்கு, அவங்க சுறுசுறுப்பாக அந்த கோவிலை கட்டுறதுக்காக நீர், மோர், தண்ணி, பானகம் அப்படின்னு ஏதாவது கொடுத்து அந்த சின்ன சின்ன உதவி செஞ்சவங்க தான் இந்த பாட்டி. இந்த பாட்டி வந்து சிவன் மேலே அதிக பக்தி கொண்டவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அந்த பாட்டி வந்து அவ்வளோ பெரிய உதவி செஞ்சதுனால அந்த ராஜராஜ சோழன் வந்து அந்த பாட்டியோட பேரை எண்பது டன் எடை கொண்ட அந்த ராஜகோபுரத்து மேலே வச்சுருக்காங்க பத்தியா, பெரிய கல், அந்த கல்லில் பதிச்சிருக்காங்க. அந்த பாட்டியோட பேர் என்ன தெரியுங்களா? அழகி. இந்த அழகி பாட்டி தான் அந்த சிவனுக்கு அவ்வளோ தொண்டு செஞ்சுருக்காங்க. அதனால தான் அந்த உச்சியில் அந்த கோபுரத்தோட கல்லோட நிழல் கீழே தான் அந்த எம்பெருமானே வந்து நமக்கு வந்து காட்சி தராரு. பல கலைஞர்கள், பல சிற்பிகள், பல்வேறுபட்ட மக்கள் வந்து இந்த கோவிலுக்கு வந்து உதவி செஞ்சுருக்காங்க, தொண்டு செஞ்சுருக்காங்க, வாழ வச்சிருக்கு இந்த கோவில் அப்படின்ட்டு சொல்லலாம். பிரம்மாண்டத்தின் உருவமாய் தமிழன்னையை தன்னில் அடக்கி உயிரினை லிங்க வடிவமாக்கி லிங்கத்தின் பீடத்தை மெய்யாக்கி கோபுரத்தை உயிர்மெய்யாக்கி அமைந்த என்னை எங்களின் உயிரினும் மேலாக போற்றுவோம். நம்ம தமிழன்னையினோட வடிவமாக வந்து இந்த கோவில் கட்டப்பட்டிருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. தமிழின் பெருமை உலகிற்கு முரசு கொட்டி சொன்ன பெருமையே நீ காலத்தை வென்று நிற்கின்றாய். தன் நிழலில் கீழே விழாமல் கம்பீரமாய் இருக்கின்றாய். உன்னை தன் பெருமையை காதால் கேட்பதை விட கண்களால் காண்பதே இனிமை அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் தஞ்சை பெரிய கோயிலை போயிட்டு பாருங்க. நான் கண்டு ரசித்த இந்த கோவிலை நீங்களும் போயிட்டு பாருங்க. ரொம்ப அழகாக, ரொம்ப அற்புதமாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு பார்த்துட்டு எனக்கு இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள். நான் சொன்னது பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். Thank you. வாழ்க.